வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. திங்கள் கிழமை ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலுக்கு. இன்றைய திதி அதிகாலை ஐந்து ஒன்பது வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு முப்பத்தி ஒன்பது வரை சுவாதி நட்சத்திரம், பின் விசாகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு மூன்று வரை சித்த யோகம், பின் காலை ஆறு முப்பத்தி ஒன்பது வரை அமிர்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்களால் மாற்றம் உண்டாகும். வாகன பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வது நல்லது. தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. செலவுகளின் தன்மைகளை அறிந்து செலவிடுவது நல்லது. இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிரம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அரசு வழியில் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நன்மை உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அயல் நாடு தொடர்பான பணிகளில் முக்கியத்துவம் உண்டாகும். இன்றைய நாள் கீர்த்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் ஆதரவுகளும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். வரவுகளை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் நட்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். கட்டிடத்துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இறை வழிபாடு தெளிவினை ஏற்படுத்தும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். பணிகளில் உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கமிஷன் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தம்பதியருக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில சுப செலவுகள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான லட்சியங்களை உருவாக்குவீர்கள். உத்தியோக பணிகளில் மாற்றம் உண்டாகும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் வரவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு விவசாய பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய வீடு மற்றும் மனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பணி மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சாதகமான முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் கோபம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயண வாய்ப்புகளில் ஆர்வம் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் நீங்கும். வாக்கு சாதுர்யத்தின் மூலம் தடைப்பட்ட சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாகும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்திருந்த இலக்கை அடைவீர்கள். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். வாகன பயணங்களின் மூலம் நன்மை உண்டாகும். சாமர்த்தியமான செயல்களால் சாதகமான வாய்ப்பு உருவாக்கி கொள்வீர்கள். இன்றைய நாள் பொறுமை வே நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.